ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் நமது devotee nation plus தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள், வக்கர பயிற்சின்னு சொல்லலாம். அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம். குரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி. ஒரு இடம் பெயர்றது. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா 100 வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி. ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை, அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது. அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதாவது ஆப்போசிட், நேரான புத்தி இருக்கிறவன் நேராக நேர்மையாக இருப்பான். அவனுக்கு வக்கர புத்திங்கும்போது அவனுக்கு திரும்பின புத்தி, அதாவது தாறுமாறாக இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி உட்காந்துக்கிறதுக்கு பேர் வக்கரம்னு பேர். அது பயிற்சின்னு சொல்ல முடியாது. நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்ங்கிறது வேறு, வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம குருன்னா யார்? இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். 9 கிரகங்கள், அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது, இயங்காது. 12 ராசிகள், 9 கிரகங்கள். நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த 12 ராசிகளும். சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு, கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு, மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு, மிதுனம் கன்னி புத பகவானுக்கு வீடு, தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு, குருவோட வீட்டில் பிறந்தவர்கள். ரிஷபம் துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு. அப்போது 9 கிரகங்கள், 12 ராசிகள். 5 கிரகங்களுக்கு 2 2 வீடு, 2 10, சூரியன் 1 11, சந்திரன் 1 12. வீடுகள் முடிஞ்சது, ராசிகள் முடிஞ்சது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீனராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும். கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு. சரியா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையிறோம், ஓடுறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீடு, இப்போ நான் சொன்னேனே அந்த 12 ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொன்னேனே, அதிலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சின்னு பேர். எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பெயர்ச்சி. அதே ராசியிலே இருந்தால் வக்கரம் அல்லது நேராக இருக்கிறது, இது ரெண்டும் தான். இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது 4 கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார், அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார், சூரிய பெயர்ச்சி. சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும்தான், 2.5 days, அப்புறம் பெயர்ச்சி. 2.5 நாளைக்கு பயிற்சியாக இருந்த ஒருத்தர் தான். செவ்வாய் புதன் சுக்கிரன்னா 40 நாள் 45 நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் 2.5 ஆண்டுகள், 2.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார். அதுக்கு அடுத்தது ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க. அப்புறம் குரு பகவான் 1 வருடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார். இது பயிற்சி விவரங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே 5-6 பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை. அவர் இதில் இருக்கார், இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார், அவர் கஸ்டம்ஸில் இருக்கார், போலீஸாக இருக்கார், இவர் தாசில்தார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன் பேர். நம்மளுடைய ஆத்மா ஹிருதய சம்பந்தமான நோய்கள், அரசியல், அரசாங்கம், அரசு வேலை, தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் உடல் நலம், இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்ருகாரகன். தாயாரை பற்றி நான் சொன்ன மாதிரி தாயார் உடல் நலம், தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையான உறவுகள், மனசு, நம்மளுடைய மனோரீதியான எண்ணங்கள், செயல்கள், புத்திகள், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, மனோபயம் வர்றது, பதட்டம் வர்றது, தெளிவில்லாமல் தெரிகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம். அவருடைய வேலை அது. செவ்வாய் பகவான் பூமிகாரகன், சகோதரகாரகன், மருத்துவகாரகன் இப்படி சொல்லலாம். பூமி, நிலம், வீடு, விவசாயம், அக்ரிகல்ச்சர், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை, கட்டுமானங்கள், காவல்துறை, உணவு, மருத்துவம், சகோதர வர்க்கம், இதெல்லாம் அவர் பார்த்துப்பார், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம். நாலாவது பார்த்தோம்னா புத பகவான். புதனுக்கு என்ன வேலைன்னா வித்தைக்காரகன், படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இது புதனால தான். அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும்பாங்க. பேர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன். அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான். குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போருமா, இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை. மற்றதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண பலன், திருமணமாகிறது, வம்ச விருத்தி ஏற்படுது, பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்தெந்த இடத்த பார்ப்பார்? அவர் உட்கார்ந்த நேரத்துலேருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இங்கெல்லாம் குரு பார்வை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டதுனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும்.
குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பத்துக்கள், உத்தியோகங்கள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், பொருளாதாரங்கள் இவையெல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்தனால் கலத்திரக்காரகன், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷங்கள், தாம்பத்தியம், பொருளாதாரங்கள், வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ், இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை, ஆபரணங்கள் இதெல்லாம். அப்புறம் சனி பகவான். சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான், ஆயுளை எடுக்கிறது, ஆயுள்காரகன். அதனால தான் சனிக்கெல்லாம் பயந்துக்கிறது. இந்த 2.5 வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, இப்படி நிறைய விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, பாதச்சனி நிறைய இருக்குது. அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார். சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு காரணம் அவர் தான், உடல் நலத்திற்கு. இப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார். ராகு யோகக்காரகன், யோகத்தை, திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு. கேது மோட்சக்காரகன், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், யோகம், ஜெபம், இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான். குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருளை போக்குபவன் அர்த்தம். நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறவர் தான் குரு. அதனால தான் வாத்தியார, டீச்சரெல்லாம் குருன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார், அதான் குரு. இப்போ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா, நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும், அந்த காரியம் நடக்கும். குரு பார்வை இருக்கா பாருங்க, அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இருந்தாலுமே குரு அஸ்தமனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டிருந்தால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க. நம்ம ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் 7, 8 குரு மறைஞ்சிருக்காரா, 12 குரு மறைஞ்சிருக்காரா, குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு, இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது. குருவில்லா வித்தை பால், குருவில்லைன்னா அந்த கல்வி பால், குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும். இப்போ அதனால தான் 9ல் குரு, குருவை பற்றி, ஏன்னா நவகிரகத்தில் குரு மட்டும்தான் எல்லாருடைய நட்பு, எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லிடணும்னா நிறையா சொல்லலாம். அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர், அவருடைய திசை வடக்கு, அதனால தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது குபேரனுடைய திசை. இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர், சுண்டல் கடலை, இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம். அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு.
நிறைய சொல்லிகிட்டே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால். அப்பேற்பட்ட இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது. அதாவது ஒரு குருவனுடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு. பட் ஆனால் வக்கர பார்வை, வக்கரகதிங்கும்போது திரும்பி நின்று பார்க்குறார். இப்போ பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/10/2024 வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது. அப்புறம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/2/2025 அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த 3 மாத காலங்களில் 116 தினங்களில் இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வக்ர பயிற்சி அப்படிங்கிற தலைப்பில் குரு பகவான் வக்ரம். வக்ரம்னா என்ன அப்படின்னா திரும்பி நின்றுக்கிறது. இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருந்தார் வக்கரமாய். இப்போ திரும்பி நிற்கும் பொழுது அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியை மாத்துறார். இவ்வளோ நாளாக உடல் நலத்தில் கோளாறு, என்ன வியாதினே தெரியல, நரம்பு கோளாறுகள், மருத்துவ செலவுகள், சேர்த்து வச்ச செல்வம் கரைதல், தேவையில்லாத வம்பு வழக்குகள், பாவம் பழி, கெட்ட பெயர், அவவாதம், தண்ட செலவுகள், குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தது. இந்த மாதிரி இருந்ததிலிருந்து இந்த வக்கர பலன்கள் அப்படிங்கிறத அப்படியே மாற்றி கொடுக்கும். குபேரனை போல் ஆக்குவார், குபேர செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோடீஸ்வர சக்தி அப்படிங்கிறது இப்போ உண்டாகும். வக்கரத்தில் துலாம் ராசி, அதாவது துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் சுக்கிரன், சுக்கிரன் தான் பகை. பகையாளி வீட்டில் திரும்பி நிற்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்பா. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் லாபங்கள், வாழ்வியல்ல எதிர்பாராத திருப்பங்கள். இதுதான் நம்ம வாழ்க்கை முறை, நமக்கு இவ்வளோ தாண்டா, நாம் வாழ்ந்து வர இவ்வளோதான் அப்படின்னு எத்தனையோ பேரை பல்ல கடிச்சுன்னு சகிச்சுன்னு வாழ்ந்தவர்களுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம், திடீர் திருப்பு முனை அப்படிங்கிறது இந்த 116 தினங்கள்ல நடக்கும். நீங்கள் எதிர்பாராத சம்பவங்கள், அது நன்மையான சம்பவங்கள், பயப்பட வேண்டாம். நம்ம வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருமோ தேவையில்லாத அப்படின்லாம் இது பண்ண வேண்டாம். இந்த 116 தினங்கள் குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டோ அத்தனையும் நடக்கும். ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் முதல்ல சொல்லிட்டேன், சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உண்டாகும். பொன் பொருள் சேரும், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், சொத்து பத்துக்கள், அசையாத சொத்துக்கள், இழந்த செல்வங்கள், இழந்த சொத்துக்கள், அது மட்டுமல்லாமல் வாரிசு இல்லாத பிறர் சொத்துக்கள், இவையெல்லாம் தங்களுக்கு தானாக வந்து சேரும். செய்யும் தொழிலே பல மடங்கு லாபம், பல மடங்கு உத்தியோக உயர்வு. எந்த தொழில் செய்தாலும் பல மடங்கு லாபங்கள். நீங்கள் போனாலே அந்த இடம் விருத்தியாயிரும். உங்கள் கால் பட்டாலே குருவே போன மாதிரி, அந்த மாதிரி யோகங்கள். நிறைய பேர் உங்களை வர சொல்லுவாங்க, உங்களை வச்சு எல்லாம் செய்வாங்க, உங்களை கேட்டு செய்வாங்க. அந்த மாதிரி பேரும் மதிப்பும் புகழும் கூடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் இருந்து வந்த நிலவி வந்த மனக்கசப்புகள், மன வருத்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு தும்புகள் இவையிலிருந்து வெளியில் வரலாம். பொருளாதார முன்னேற்றம் கைகூடும். கடன் தொல்லைகள் அறவே இருக்காது. அதுபோக சில பேர் பார்த்தோம்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் பீடிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த கேது 12ல் மறைஞ்சிட்டதுனால, ராகு 6ல் இருக்கிறதுனால எதிரி, கடன், நோய் அப்படிங்கிற இடத்துல இருந்தீங்க. மறைமுக எதிரிகள் உங்களுக்கு முன்னாடி நல்லா பேசுவாங்க, உங்களோட இருப்பாங்க. மற்ற நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடிப்பாங்க.
அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க தான் உங்கள் எதிரியாகவே இருப்பாங்க. அப்பேற்பட்ட மறைமுக எதிரிகளை நாம் கண்ணில் காணலாம், அவங்கள்ட்டிருந்து தப்பிக்கலாம், அவர்கள் வீழ்வார்கள். எதிரியை வெல்லக்கூடிய ஒரு நேரம். ரிணம், கடன் தொல்லைகள் அறவே இருக்காது. இவ்வளோ நாளாக அங்கே கடன் இங்கே கடன், இதை வாங்கி அங்கே போட்டு அங்கே போட்டு இங்கே எடுத்து இங்கே போட்டு இப்படிலாம் மாறி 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 பண்ணின்றதெல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகி சாதகமான ஒரு சூழ்நிலைங்கிறது உண்டாகும். கடனே இருக்காது. கடன் இல்லாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது ஏற்படுது. ரோகம், அதே மாதிரி உடல்நலக் கோளாறு. சில பேருக்கு பார்த்தோம்னா நரம்பு ரீதியான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான தொல்லைகள், கழுத்து, தோள்பட்டை, முதுகு இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ரொம்ப நேரம் பிரச்சனை. எத்தனையோ வைத்தியம் பண்ணியாச்சு, ஒன்றுமே சரியாகலை, என்னதான் தீர்வோ அப்படின்னு பயந்துண்டு அந்த வலியை தாங்கி கொண்டு மருத்துவத்தையும் மாத்திரைகளையும் சாப்பிட்டு கொண்டு வலி நிவாரணமாகாமல் தடுமாறியவர்களுக்கு இந்த வக்கர கதி பலன்கள் நன்மையை கொடுக்கும். இருந்து வந்த மருத்துவ செலவுகள் அறவே இருக்காது, இனிமேல் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் நிறையா வாங்கலாம், அளவு கிடையாது. நிறையா சொத்துக்கள் சேரும், பொன் பொருள் சேரும். உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல செய்கிற தொழிலில் இரட்டிப்பு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். வேலை பணியாளர்கள் முதற்கொண்டு அனைவருமே நமக்கு கீழ்ப்பட்டு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வருவான், 2 நாள் லீவ் போடுவான், அவனால் நம்மளுடைய தொழில் பாதிக்கப்படும். அதாவது நாம் மட்டுமே இல்லாமல் நம்ம ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறோம், அந்த 10 பேர் வேலை செஞ்சால் தான் அந்த தொழில் நடக்கும் பொழுது இவர் 2 நாள் லீவு அவர் 2 நாள் லீவுன்னா அந்த வேலை முழுமை அடையாது. அந்த மாதிரி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கடன் தொல்லைகள் இருக்காது. வியாபாரிகள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்தோம்னா சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், ஆபரண தொழில் பண்ணுறவர்கள், டெக்ஸ்டைல், நூல், பஞ்சு, பருத்தி, ஜவுளி, ஆடை, இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த வக்கர பயிற்சி துளாராசிக்காரங்களுக்கு மிக மிகச் சிறப்பாக இருக்குது. 100க்கு 200. பொதுவாகவே துளாராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த வக்கர பயிற்சி பலன்கள் 200 மார்க் பொது பலன்லேயே போடலாம். அவ்வளோ நன்மைகள் நடக்க போகுது. இவ்வளோ நாளாகப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது இந்த நேரம் தான். அது உங்களை நெருங்கி வந்துட்டுருக்கு. அப்போது இந்த ஒரு வக்கர கதி பலன்கள் நமக்கு கிடைக்குமா? நானும் துளாராசி தான் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் இந்த குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும், நமக்கு நல்ல தசாபுத்திங்கிறது நடக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்க்கணும். சொந்த ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா அதில் தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். குரு பகவான் எத்தனாவது கட்டத்தில் இருக்கார், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரா, எடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரா, தசாபுத்தி அனுகூலமாக இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுனா தான் இந்த வக்கர பயிற்சி பலன்கள் நமக்கு நன்மையை தரும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த ஜாதகம் பார்ப்பதற்கு இந்த பதிவில் ஸ்கிராலிங்கில் எழுத்தில் எங்களுடைய அலைபேசி எண்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கும். தாராளமாக அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வாழ்க்கையில் ஒரு தடவை முழுமையாக இந்த மாதிரி நேரங்களில் பார்த்து கணித்து தெளிவாக முழு பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இந்த வக்கர பயிற்சி பலன்கள் நமக்கும் 100க்கு 200% நன்மையை தருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணணுமோ பண்ணிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களை மாற்றிண்டு இந்த பலன்களை அனுபவிக்கலைன்னா எப்போவுமே அனுபவிக்க முடியாது. அதனால் நம் நேயர்கள் அவசியம் நமக்கு இந்த பலன்களை உருவாக்கி கொடுப்பாரா குரு அப்படிங்கிறதுக்கு சொந்த ஜாதகத்தையும் பார்த்து முழு பலன்களையும் அடைந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகத்தால் மகிழ்ச்சிகரமாக இருக்க ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.